உண்மையிலேயே இந்த விஷயம் வந்து தியாகதீபம் திலீபன் அண்ணாவினுடைய ஈகத்தை அவமானப்படுத்துகின்ற ஒரு செயற்பாட்டில் தான் இவர்கள் ஈடுபட்டிருந்தார்கள். வரலாற்று தவறை செய்துவிட்டது தமிழ் தேசிய மக்கள் முன்னணி அல்லது அகில இலங்கை தமிழ் காங்கிரஸ் என்கின்ற பொருள்பட அவர்கள் தேசிய பாதையில பயணிக்கின்றோம் என்கின்ற பேரில் சில இடங்களில் கேலி கூத்துக்களை காட்டிக் கொண்டிருக்கின்றார்கள். உடனடியாக ஸ்ரீதரன் அவர்கள் என்னென்று அப்படி உங்களால் ஆக்க முடியாது. அப்போ உடனடியாக பிமல் ரத்நாயக்க சொன்னார் என்று பார்த்தீங்கன்னா, இந்தியா கொடுத்த நிதி இதற்கு ப பற்றாக்குறையாக இருக்கு.
போன முறை ஜனாதிபதி ஜனாதிபதி வரைக்க கூட பாதுகாப்பு வேண்டி வராதாக்கெல்லாம் இப்ப இதுல கத்தி கொண்டிருக்கிறேன். நாங்கள் கூட நேரத்தை நீடிச்சத அப்ப படிப்படியா இன்றைக்கு அப்படின்னா நிகழ்வு தான் நிகழ்வு தான் செய்து விடணும் போராட்டது.
හරි. හරි හරි කුමාර ඕනේ.
இன்றைக்கு பரந்தன்ல பூநெல்ல காணி விட்டு வந்திருக்கிறாங்க.
දැන් දැන් මම කියන්නම් මෙහෙම.
நாங்கள் படம் எடுத்து காட்டி நாங்கள் நீங்கள் காணியம் இல்லை.
දැන් මං හිතන්නේ කුමාරන් මන්ත්‍රීතුමා. දැන් මං හිතන්නේ ශ්‍රීධර මන්ත්‍රී ශ්‍රීධර මන්ත්‍රී.
இன்றைய தினம் போலீசார் திடீரென அந்த திருவுருவப் படத்தை அகற்றி இருக்கின்றார்கள், முறையற்ற விதத்தில் அகற்றி இருக்கின்றார்கள் என்ற விடயம் தெரிய வந்திருக்கின்றது. இன்னுமே இது சம்பந்தமாக மேலதிக நடவடிக்கைகள் என்ன மேற்கொள்ளப்பட்டது என்று தெரியல. டிசிசி மீட்டிங்கில் டிசிசி மீட்டிங்குக்காகவே தன்னை அர்ப்பணித்துக் கொண்டிருந்த அர்ச்சுனா ராமநாதன் அவர்களை கூட பல டிசிசி மீட்டிங்கில் காண கிடைக்காம இருக்கிறது. சில டிசிசி மீட்டிங்கில் சில அரசியல் காரணங்களாக அவர் வராவிட்டவர் என்று அவருடைய காணொலியை சொல்றார். மட்டக்களப்பு மாவட்டம் தென்னருவில் பற்று பிரதேச சபை தவிசாளர் வந்து ஒரு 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 அதிரடியான விடயத்தை விடயத்தை செஞ்சிருக்கிறார். அது நேற்றைய தினம் சமூக வலைத்தளங்களெல்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க ஒரு காணொலி.
இந்த நுண்கடன் என்ற நாங்கள் முப்பது வருட போராட்டத்தில் எல்லாத்தையும் இழந்து நடு ஒரு நற்கதியில் கிடக்கிற டைமில் இப்பொழுது இந்த நுண்கடன் என்ற ஒரு பாரிய ஒரு ஒரு ஆயுதம் எங்களை ஒவ்வொரு கொஞ்சம் ஒவ்வொரு நாளும் நூற்றி இருபது நூற்றி முப்பது இருநூறு வீதமாக வட்டி அவங்களோட வட்டி இருநூறு வீத வட்டிகளாக கொடுத்து கொடுத்து ஒவ்வொரு நாளும் நாளாந்த வட்டிகளை கொடுத்து எங்களோட மக்களை துன்புறுத்துகிறார்கள்.
நாமல் ராஜபக்ச கொடுத்த சொத்து விவரங்கள் போலியானவை என்கின்ற விமர்சனம் முன்வைக்கப்பட்டிருந்தது. Jaffna Podiyan சொந்தங்களுக்கு வணக்கம். இந்த காணொலியில் பல விஷயங்கள் தொடர்பாக அலசி ஆராய்ப்போம். அதில் குறிப்பாக இந்த பசீர் காக்கா ஐயா அவர்கள் ஒரு முக்கியமான விடயத்தை தெரிவித்திருக்கின்றார் ஒரு ஊடக சந்திப்பினூடாக. அதில் வந்து நிறைய விஷயங்கள் அவர் குறிப்பிடுறார். குறிப்பாக இந்த தியாகதீபம் திலீபன் அண்ணாவினுடைய இந்த நினைவேந்தல் நடக்கின்ற இடத்துக்கு வந்து உங்களுக்கு தெரியும், அமைச்சர் சந்திரசேகரம் அவர்கள் தன்னுடைய நினைவஞ்சலியை செலுத்துவதற்காக வந்த இடத்துல அவரை உள்ள விடாமல் தமிழ் தேசிய மக்கள் முன்னணியினுடைய ஆதரவாளர்கள் தடுத்து திருப்பி அனுப்பியிருந்தார்கள். உண்மையிலேயே இந்த கருத்து முரண்பாடுகள் தமிழ் தேசிய மக்கள் முன்னணி அல்லது தமிழ் தேசிய பரப்பில் பயணிக்கிற கட்சிகள் ஜேவிபி அல்லது தேசிய மக்கள் சக்திக்கு அன்றைய காலகட்டத்திலிருந்து இருந்துதான் வருது. அது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம். இருந்தாலும் ஒரு அஞ்சலி நிகழ்வுக்காக வந்த ஒருவரை இப்படி திருப்பி அனுப்பியது அவரை மட்டுமல்ல, ஒட்டுமொத்தமாக இந்த அடையாளம் பிரதிபலிக்கக்கூடிய விடயங்களையே அவமானப்படுத்தினார்கள் என்கின்ற விடய பொருளில் சமூக வலைத்தளங்களில் தமிழ் தேசிய மக்கள் முன்னணி அல்லது அகில இலங்கை தமிழ் காங்கிரசுக்கு மிக பெருத்த எதிர்ப்புகள் எழும்பியிருந்ததை பார்க்கக்கூடிய மாதிரி இருந்தது. குறிப்பாக இந்த விடயங்களை தலைமை கண்காணிக்க வேண்டும் என்கிற விஷயம் கூட பேசப்பட்டிருந்தது. கிட்டத்தட்ட இந்த விடயம் ஏலவே உருப்பெற்றிருந்தது எங்கேன்னு பார்த்தீங்கன்னா இந்த மணி அணியினருக்கும் மற்றும் தமிழ் தேசிய மக்கள் முன்னணியினருக்கும் இடையிலான இந்த இடப்பிரச்சனை சம்பந்தப்பட்ட விடயத்தில் அதில் ஆரம்பித்த இந்த பிரச்சனை இப்போ இங்கே வரைக்குமே வந்து நின்றது. அதற்கு பசீர் காக்கா ஐயா அவர்கள் தன்னுடைய பலத்த கண்டனங்களை தெரிவித்துக் கொண்டிருக்கிறார். கிட்டத்தட்ட இந்த உண்மையிலேயே இந்த விஷயம் வந்து தியாதிபம் திலீபன் அண்ணாவினுடைய ஈகத்தை அவமானப்படுத்துகின்ற ஒரு செயற்பாட்டில் தான் இவர்கள் ஈடுபட்டிருந்தார்கள். இந்த சந்திரசேகரம் அவர்கள், அமைச்சர் சந்திரசேகரம் அவர்கள் இங்கே வந்திருந்து ஒரு நினைவை நான் நிகழ்த்தி இருந்தால் அது ஒரு அடையாளமாக மாறியிருக்கும். எப்படி என்றால் சிங்கள மக்கள் மத்தியிலே இது பேசுபொருளாக மாறியதில் இருந்து சிங்கள மக்கள் மத்தியிலேயும் இந்த விஷயம் போய் சேர்ந்திருக்கும். சொல்லிக்க அந்த விடயத்தை தான் சொல்றேன். சிங்கள மக்கள் மத்தியிலேயும் இங்கே போய் சேர்ந்திருக்கும் இந்த விடயம். முன்னைய நாட்கள்ல இருந்து தமிழர்களுக்கும் சிங்களவர்களுக்கும் இடையில ஒரு நல்ல ஒரு உறவு பாலம் ஒன்றுக்கு காரணம் என்பது ஒரு சில சிங்களவர்கள் அல்லது தென்னிலங்கை பரப்பில் பயணிக்கிறவர்கள் கூட எங்களுடைய இந்த போராட்ட வடிவங்களையும் மற்றும் இந்த தியாதிபம் திலீபன்னானுடைய இந்த அறத்தையும் வந்து ஏற்றுக்கொண்டவர்களாக இருக்கின்றார்கள். ஆக இந்த விடயத்தில் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகரம் அவர்களை தடுத்து நிறுத்தது மிக தவறான ஒரு விடயம். ஒரு வரலாற்று தவறை செய்துவிட்டது தமிழ் தேசிய மக்கள் முன்னணி அல்லது அகில இலங்கை தமிழ் காங்கிரஸ் என்கின்ற பொருள்பட அவர் பேசியிருந்தார். இது இன்று நேற்று அல்ல. ஏற்கனவே இந்த விடயத்தில் சி வி கே சிவஞானம் அவர்களோடையும் ஒரு முரண்பாடு ஏற்பட்டது. அப்ப அப்பையிலிருந்தே இவர்கள் இந்த விடயத்தை செஞ்சு கொண்டிருக்கின்றார்கள். உண்மையிலேயே தமிழ் தேசிய பாதையில பயணிக்கின்றோம் என்கின்ற பேரில் சில இடங்கள்ல கேலி கூத்துக்களை காட்டிக் கொண்டிருக்கின்றார்கள். இந்த நிலைமை இவர்கள் கட்சியிலிருந்து மாறினால்தான் இவர்களுடைய தமிழ் தேசிய பாதை சரியான இடத்துல இருக்கும் என்கின்ற விடய பொருளை பேசியிருந்தார்கள். உண்மையிலேயே அண்மை காலமாக தமிழ் தேசிய மக்கள் முன்னணிக்கான பலத்த எதிர்ப்பலைகள் கிளம்பியிருந்தன. எப்போ ஆரம்பிக்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா இது தியாதிபம் திலீபன் விடயத்தை விட்டு இவர்கள் எப்போ கூட்டணி அமைத்துக் கொண்டார்களோ, சங்கு சின்னத்தோட எப்போ கூட்டணி அமைத்துக் கொண்டார்களோ அப்பையிலிருந்தே பலத்த எதிர்ப்புகள் கிளம்புது. முன்னைய நாட்களில் சங்கு சின்னத்தில் இருந்தவர்களை அரசாங்கத்தினுடைய கைக்கூலிகள் என்றும் மாஃபியாக்கள் என்றும் விமர்சித்தது யாருன்னு பார்த்தீங்கன்னா தமிழ் தேசிய மக்கள் முன்னணியுடைய ஊடக பேச்சாளர் சுகாஸ் அவர்கள். அவர் மட்டும் விமர்சிக்கல, அதில் இருந்த அந்த கட்சியினுடைய விமர்சனங்களும் அவ்வாறாகத்தான் இருந்தன. அதற்கு பிறகு இப்போ இந்த கூட்டணி அமைத்துக் கொண்டதிலிருந்து பல விமர்சனங்கள் இருந்திருந்தன. ஆக இவருடைய கருத்து நிலைப்பாடு வேறுபட்டு விட்டதா என்கிற விமர்சனங்களும் இதன் மூலமாக எழத்தான் செய்கின்றன. உண்மையிலேயே இந்த விடயம் மிகப்பெரிய பேசுபொருளாக மாறியிருக்கின்றது. சரி, இது இவ்வாறு இருக்க இவர்களுக்கிடையில ஒரு பிரச்சனை நிலவி கொண்டிருக்கின்ற இந்த சூழ்நிலையில அண்மையில் ஒரு போக்குவரத்து சம்பந்தப்பட்ட ஒரு அபிவிருத்தி குழு கூட்டம் அல்லது ஒருங்கிணைப்பு குழு கூட்டம் நடைபெற்றிருந்தது நேற்றைய தினம்.
அதில் வந்து பல விஷயங்கள் அளாவளாவப்பட்டது. குறிப்பாக இந்த போக்குவரத்து பிரச்சனைகள், தனியார் பஸ் சேவை மற்றும் அரச பஸ் சேவைக்கு இடையிலான இருக்கிற முரண்பாடுகள், அதை தீர்த்து கொண்டால்தான் மக்களுக்கு சரியான சேவையை வழங்க முடியும். உண்மையிலேயே உங்களுக்கு தெரியும், இந்த இலங்கை யாழ்ப்பாணத்தினுடைய பெரிய கடையில் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு நெருக்கடி இருக்குது, ஒரு வீதிகளில் ஒரு நெருக்கடி இருக்குது. இதற்கான பிரதான காரணமாக இருக்கிறது வந்து இந்த முரண்பாடுகள் தீர்க்கப்படாமை மற்றும் இது ஒரு செவ்வனான முறையில் நிகழ்த்துறது. இது இவ்வாறு இருக்க, இது ஒரு அபிவிருத்தி சம்பந்தப்பட்ட பிரச்சனையாக பேசப்பட்டது. மிகப்பெரிய அபிவிருத்தி சம்பந்தமான பிரச்சனையாக பேசப்பட்ட விடயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இந்த போக்குவரத்தில், அதாவது இந்தியாவுக்கும் இலங்கைக்கும் இடையிலான கப்பல் சேவை, காங்கேசன்துறை கப்பல் சேவை, இந்த விடயத்தை ஒரு வணிக கப்பல் சேவையாகவே இயக்க முடியாது, அதை இயக்கிறதால எந்த ஒரு பயனும் இல்லை என்று அமைச்சர் பிமல் ரத்நாயக்க அவர்கள் சபையில் சொல்லியிருந்தார். இது பெரிய எதிர்ப்புகளை கிளம்பியிருந்தார். உடனடியாக ஸ்ரீதரன் அவர்கள் என்னென்று அப்படி உங்களால் ஆக்க முடியாது? அப்போ உடனடியாக பிமல் ரத்நாயக்க சொன்னார் என்று பார்த்தீங்கன்னா, இந்தியா கொடுத்த நிதி இதற்கு ப பற்றாக்குறையாக இருக்கு. ஆக இந்தியா கொடுத்த நிதி பற்றாக்குறையாக இருக்குன்னா நாங்கள் இந்தியாவோட கதைக்கிறோம். யார் சொல்றது? ஸ்ரீதரன் அவர்கள். முதல் சொல்றார் வந்து நீங்கள் இந்தியாவோட கதைச்சா இது சம்பந்தமான விடயங்களை நிகழ்த்த முடியும் என்று ஸ்ரீதரன் சொல்ல, பிமல் ரத்நாயக்க அவர்கள் சொல்றார், நாங்கள் மட்டும் இல்லை, ரணில் விக்ரமசிங்க கூட கதைத்திருந்தார், எந்த ஒரு பயனும் இல்லை, திருப்பி நாங்களும் கதைச்சிருந்தோம், அதனால எந்த ஒரு நிதியும் விடுவிக்கப்படையில்லை என்று ஸ்ரீதர பிமல் ரத்நாயக்க அவர்கள் சொன்ன பிறகு, அப்படி நீங்கள் உங்களால் முடியாட்டி சொல்லுங்க, நாங்கள் செய்கிறோம் என்ற அவர் சொன்னார். உடனடியாக இது வணிக வணிக துறைமுகமாக மாற்றுறதுல ஒரு பயனும் இல்லை என்ற பொருள்பட சொல்கிறார். அது மட்டும் இல்லாமல் தாங்கள் பாதைகள் திறந்தோம், வயாவிளான் பாதை திறக்கப்பட்டது, அதுக்கு விழா ஒன்று மடுக்க இல்லை, நிறைய விஷயங்கள் செஞ்சாங்க, அதை பெருசாக பேச இல்லை, எங்களால் செய்ய முடியாதுன்னு இல்லை, சில உடனே எடுத்தெடுப்பில் எல்லாத்தையும் அவசரப்பட்டு செய்ய முடியாது என்ற விஷய பொருளை பிமல் ரத்நாயக்க அவர்கள் சொல்லியிருந்தார். அடுத்ததாக அதற்கு பிறகு இந்த விடயங்கள் நிகழ்ந்தொன்று கேட்க, நீங்கள் எந்த ஒரு ஆதாரங்களும் இல்லாமல் இதை வணிக நிலைமையாக மாற்றலாம், அதை ஒன்றும் செய்யலான்னு சொல்லி கொண்டிருக்க முடியாது, அதற்கான அறிக்கையை சமர்ப்பிங்க, ஆய்வு செய்யாமல் ஆராயாமல் திடீரென்று பேச முடியாதுன்னு ஸ்ரீதரன் சொல்லியிருக்க, நாங்கள் ஆராய்ஞ்சு நாங்கள் அதுக்கான ஆதாரங்களை காட்டுறோம், அதை நாங்கள் பாராளுமன்றத்தில் உங்கள்கிட்ட சமர்ப்பிக்கிறோம் என்று யார் பிமல் ரத்நாயக்க அவர்கள் சொல்கிறார். சரி, இது ஒரு பெரிய பிரச்சனையாக மாறிக்கொண்டிருக்க, ஒரு ஒரு தனிப்பட்ட ரீதியாக பார்த்தால், தனிப்பட்ட ரீதியாக என்று பார்க்க ஒரு பொது எடுப்பில் பார்க்க இந்த சண்டையை விட்டு ஏன் ஒரு வணிக துறைமுகமாக இதை மாற்ற முடியாது என்கின்ற பிரதான கேள்வி ஒன்று எழுது. ஏன்னு பார்த்தீங்கன்னா, இங்கே இருக்கிறதே இந்த இங்கே போ ப பயணிக்கிறது வந்து இந்தியாவுக்கு இலகுவான ஒரு வழிமுறை என்றபடியாக தான் இந்த கப்பல் சேவையை அவர்கள் தொடர்ந்தார். அவனுக்கு தூரம் குறைவுன்றதையும் விட கப்பல் அண்டைக்க மிகப்பெரிய அளவிலான பொருட்களை கொண்டு வரையிலும் இதுவே வணிகத்துக்கான மிக பிரதானமான ஒரு வழியாக திறக்குது. முன்னைய காலகட்டங்களில் இந்த இந்தியாவினுடைய இது சாதாரணமாக நாங்கள் எங்களுடைய மூதாதையர்கள் என்ற காலகட்டத்தை விடுத்து அரச அரசர்கள் வாழ்ந்த காலத்தில் கூட மிக பிரதான அளவில் இந்த வணிகம் இந்தியாவுக்கும் இலங்கைக்கும் இருந்தது. குறிப்பாக யாழ்ப்பாணத்திலிருந்து வடக்கிலிருந்து.
இந்த வடக்கில் இருந்துதான் இந்தியா மட்டுமல்ல, கிழக்கு உண்மையிலேயே இந்த வடக்கு பிரதேசத்திலிருந்த பெரும்பாலான நாடுகளுக்கு போய் சேர்ந்தது. குறிப்பாக இந்த அரேபிய நாடுகளூடான இந்த வர்த்தக பரிமாற்றங்கள் கூட இந்த கப்பல் துறையிலிருந்து தான் நிகழ்ந்தது. அப்ப இதை ஏன் நாங்கள் உன் இந்த வணிக துறைமுகமாக மாற்ற முடியாது என்கின்ற கேள்வி பொது எடுப்பிலேயே நிகழுது. உண்மையிலேயே ஒரு போக்குவரத்து துறை சார்ந்த அமைச்சர் இப்படித்தான் சிந்திக்க வேண்டும் என்கிற விடய பொருளை தான் பல இடங்களில் பேசிக் கொண்டிருக்கிறார்கள், தங்களுடைய விமர்சனங்களை முன்வைக்கின்றார்கள். ஆக இது இங்கே எங்கே வந்து முடியுதுன்னு பார்த்தீங்கன்னா, முன்னை நாட்களில் எப்படி வடக்குக்கு வடக்கினுடைய அபிவிருத்திகள் சுருக்கப்பட்டதோ இந்த முறையும் அப்படித்தான் நடக்கின்றது. வடகிழக்கினுடைய அபிவிருத்திகள் சுருக்கப்பட்டு வெறுமனே தென்னிலங்கையினுடைய அபிவிருத்திகள் நடக்குது. அவர் வாய் வாய் வா வாக்கில் வந்து வடக்கு கிழக்கினுடைய அபிவிருத்தி அபிவிருத்தி என்று பேசினாலும் கூட இந்த வணிக மயமாக மாற்ற முடியாது என்கின்ற ஒரு பேரிலேயே இவர்கள் இந்த துறைமுகங்கள் சம்பந்தப்பட்ட விடயத்திலேயே ஏதோ ஒரு வகையில் மறைமுகமாக வடக்கு கிழக்கினுடைய அபிவிருத்தியை சுருக்குகின்றார்களோ என்கின்ற கேள்வியும் தொடர்ந்து எழுந்து கொண்டுதான் இருக்கின்றது.
හොඳද?
தயவு செய்து எங்களை கேளுங்க.
ඇහුම්කන් දෙන්න. ඇහුම්කන් දෙන්න.
இந்த முப்பத்தஞ்சு தொண்ணூறாம் ஆண்டுல வெளிக்கிட்ட மக்கள் இன்றைக்கும் அந்த இடத்துக்கு போக முடியாம
මම ඇහුම්කන් දෙන්න ප්ලීස්. ඔබතුමාට ඔබතුමාට මේක ජනප්‍රිය වෙන
இல்ல
நீங்க பிறகு திரும்ப திரும்ப ஒரே காரணம் சொல்லக்கூடாது.
අවස්ථාවක් කරගන්න මම දුන්නා කලිනුත්.
இல்ல இல்ல பாதுகாப்பு கமிட்டி பார்லமெண்டத்துல நடைபெறது, அங்க வந்து கதைக்கலாம். போன முறை ஜனாதிபதி ஜனாதிபதி வரைக்க கூட பாதுகாப்பு கமிட்டிக்கு வராதாக்கெல்லாம் இப்ப இதுல கத்தி கொண்டிருக்கிறேன்.
பாதுகாப்பு கமிட்டி பாராளுமன்ற இது நீங்கள் நீங்கள் இன்றைக்கு பாதம் விடுறீங்கள் என்றால் ஏன் பாதகமா இருக்கிற மக்களே
நாங்கள் கூட நேரத்தை நீடிச்சு அந்த அப்ப
හරි.
கிடையாது? பாதுகாப்பு கமிட்டி நாளை விட ஐம்பத்தோரு காணி
படிப்படியா இன்றைக்கு அப்படின்னா நிகழ்வு தான் நிகழ்வு தான் செய்து விடணும் போல இருக்குது.
හරි හරි කුමාර ඕනේ.
இன்றைக்கு பரந்தன்ல பூனேட்டில காணி விட்டு வந்திருக்கிறோம்.
දැන් දැන් මම කියන්නම් මෙහෙම.
நாங்கள் படம் எடுத்து காட்டி நாங்கள் இங்க ஒரு காணியம் இல்லை.
දැන් මං හිතන්නේ කුමාරන් මන්ත්‍රීතුමා. දැන් මං හිතන්නේ ශ්‍රීධර මන්ත්‍රී ශ්‍රීධර ශ්‍රීධර මන්ත්‍රීතුමාට අවශ්‍ය කරන ප්‍රචාරය ලැබුණා කියලා මං හිතන්නේ. ඔබතුමාට අවශ්‍ය ප්‍රචාරය ලැබුණානේ. ඒ නිසා ජනාධිපතිතුමා ඇතුළු ආණ්ඩුවක් විදිහට අපි වැඩ කරගෙන යන විදියක් තියෙනවා. අපි ඔබතුමා දෙන බිලියන් පහක් පොරොන්දු වෙලා පාරවල් හදන බිලියන් හතහමාරක දැනුත් සල්ලි දෙනවා. හරිද? ලංකාවේ වැඩියෙන්ම පාර හදන වෙන් කරන්නේ මෙතෙන්ට. අපි සංවර්ධන වැඩ කටයුතු අවුරුද්දක් වෙලා ජනාධිපතිතුමා අවුරුද්ද වෙනකොට පටන් ගත්තේ උතුරේ. ලංකාවේ පහුගිය අවුරුදු විසිපහටම ඇමතුරු ආවට වඩා උතුරට ඇවිල්ලා මොන හරි දෙයක් කරනවා. ඒතර ඉඩම් විතරක් අපි තියාගන්නවා. ඇයි තියාගන්නේ?
அதாவது கடந்த இருபத்தஞ்சு வருடங்களாக செய்யப்படாத அபிவிருத்தி நடவடிக்கையை நாங்கள் செய்கின்றோம். வடபகுதிக்கு நாங்கள் முக்கியத்துவம் அளித்துள்ளோம்.
ඒ නිසා
ஆனபடியாக நாங்கள் வடபகுதி காணிகளையும் விட்டு வைக்க மாட்டோம்.
ඒ නිසා මේ ශ්‍රීධර මන්ත්‍රීතුමාලාගෙත් සභාපතිතුමාලාගෙත් ලේකම්තුමාලාගෙත් ඔක්කොම අදහසුත් අරගෙන නමුත් මේ වැඩ කරන්න ඕන විදියක් තියෙනවා විද්‍යානුකූලව. ඔබතුමා යෝජනා කරන විදිහට ඩී ඩී සී තීන්දුව වලින් ඊ අයි ඒ තීන්දුව අරන් යන්න බෑ.
அதாவது அதுகளை செய்வதற்கான ஒரு முறைமை இருக்கின்றது. ஸ்ரீதரன் அவர்களும் மற்றும் தலைவர்மார்களும் மற்றும் பாராளுமன்ற உறுப்பினர்கள் சேர்ந்து அதுக்கு ஒரு முறைமை ஊடாக நாங்கள் அதற்கு சென்று அதை செய்ய வேண்டும். அதற்கான ஒரு விஞ்ஞான முறை.
சரி, இது இவ்வாறு இருக்க இன்னொரு முக்கியமான விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, தியாதீபம் திலீபன் அண்ண திலீபன் அண்ணாவினுடைய திருவுருவப்படம் வந்து திருகோணமலையில் வைக்கப்பட்டு செயற்பாட்டாளர்களாக அவருடைய நினைவு தினம் ஆரம்பிக்கப்பட்ட நாளிலிருந்து தொடர்ந்து அந்த நினைவு நினைவு வாரம் அனுஷ்டிக்கப்பட்டு வருகின்றது. ஆகவே இந்த அனுஷ்டிக்கப்பட்ட இடத்துல இது சாதாரணமாக நடந்து கொண்டிருந்த இந்த சூழலில் வந்து இன்றைய தினம் போலீசார் திடீரென அந்த திருவுருவப்படத்தை அகற்றி இருக்கின்றார்கள், முறையற்ற விதத்தில் அகற்றி இருக்கின்றார்கள் என்ற விடயம் தெரிய வந்திருக்கின்றது. இன்னுமே இது சம்பந்தமாக மேலதிக நடவடிக்கைகள் என்ன மேற்கொள்ளப்பட்டது என்று தெரியல. இருந்தாலும் இந்த விடயம் வந்து இவர்களுடைய அரசியல் நிலைப்பாடு பழைய மாதிரித்தான் இருக்கு, மீண்டுமே பின்னோக்கித்தான் செல்கின்றார்கள் தேசிய மக்கள் சக்தி என்றதுக்கான ஒரு விடயமாக இருக்குமோ என்ற கேள்வியும் எழுந்திருக்கின்றது. தொடர்ந்து பார்க்கலாம் இது தொடர்பாக என்ன நடவடிக்கைகளை எடுக்கப் போகின்றார்கள் என்பதனை. சரி, இப்படி இருக்க இந்த டிசிசி மீட்டிங் டிசிசி மீட்டிங் அண்மை காலமாக யாழ்ப்பாணத்தில் நடந்த டிசிசி மீட்டிங்கில் ஸ்ரீதரன் அவர்கள் கலந்து கொண்டிருந்தார். ஆனால் பெருமெடுப்பில் வேலணை ஆகட்டும், சில சின்ன சின்ன இடங்களில் நடக்கிற இந்த ஒருங்கிணைப்பு குழு கூட்டங்களில் அல்லது அபிவிருத்தி குழு கூட்டங்களில் தமிழ் தேசிய நிலைப்பாட்டில் பயணிக்கிற பாராளுமன்ற உறுப்பினர்கள் உடைய வருகை குறைவாக இருக்கிறது. அதுதான் குறைவுன்னு பார்த்தீங்கன்னா ஆளும் கட்சியினதோ அல்லது ஏதோ ஒரு வகையில் இந்த பாராளுமன்ற உறுப்பினர்களுடைய வருகை குறைவாக இருக்கின்றது. அவர்களுக்கு வேறு காரணங்கள் வந்துட்டோ என்ற கேள்வி இங்கே எழுது. முன்னைய காலகட்டங்களில் டிசிசி மீட்டிங்கில் டிசிசி மீட்டிங்குக்காகவே தன்னை அர்ப்பணித்து கொண்டிருந்த அர்ச்சுனா ராமநாதன் அவர்களை கூட பல டிசிசி மீட்டிங்கில் காண கிடைக்காம இருக்கிறது. சில டிசிசி மீட்டிங்கில் சில அரசியல் காரணங்களாக அவர் வராவிட்டவர் என்று அவருடைய காணொலியை சொல்கிறார். இருந்தாலும் கூட சில டிசிசி மீட்டிங்கில் அவரை காண கிடைக்காம இருக்குது. காரணம் என்னன்னு தெரியல. உண்மையிலேயே இந்த டிசிசி மீட்டிங்கில் முன்னைய காலகட்டங்களில் இருந்த ஆர்வம் பரபரப்பு இப்போ இல்லாமல் போயிட்டு உண்மையிலேயே இது வந்து வரவேற்கத்தக்க விடயமாக தான் இருந்தது. நாங்கள் கூட எங்களுடைய காணொலியில் பேசியிருந்தோம், அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் இதை என்ன என்ன எது என்ன காரணத்துக்காக பரபரப்பாக்கினார் என்று தெரியல. ஆனால் டிசிசி மீட்டிங்கள் பரபரப்பாக போகிறது வந்து மக்களுக்கு அங்கே என்ன விஷயம் நடக்குதுன்ற விஷயம் தெரிய வருது. முதல் வந்து முன்னைய காலகட்டங்களில் இந்த அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் இதை பரபரப்பாக்குறதுக்கு முதல் டிசிசி மீட்டிங் சம்மந்தப்பட்ட தெளிவு மக்கள் மத்தியில் இருக்காது. டிசிசி மீட்டில் என்ன கதையம் கதை என்ன விடயம் கதைக்கிறார்கள் என்றதும் பெருமடுப்பில் மக்களின் காதுக்கு போகாது. ரெண்டாவது ஒரு அசண்டை இனம் அல்லது ஒரு அது ஒரு சாதாரணமாக கடந்து போகிற சூழ்நிலை தான் இருந்தது. அதுக்கு பிறகு தான் இந்த டிசிசி மீட்டிங் புகழ் பெறுதா அல்லது அது பெரிய அளவில் பேசப்படுது. சரி, அது நல்ல விஷயம் தான் சொல்லியிருந்தோம். ஏனென்றால் ஒரு மாவட்டத்தினுடைய அபிவிருத்தி சார்ந்து மக்கள் பயணிக்கக்கூடிய ஒரு வழிவகையை அங்கே ஏற்படுத்தி கொடுத்தவர் அர்ச்சுனா ராமநாதன். இதில் மாற்று கருத்தில்லை. இருந்தாலும் கூட ஏன் இப்போ அந்த விஷயங்களில் அர்ச்சுனா ராமநாதன் மட்டுமில்லை, பாராளுமன்ற உறுப்பினர்களின் வருகையும் கொஞ்சம் குறைவாக இருக்குது. காரணம் என்னன்றதான் தெரியல. சரி, இது இவ்வாறு இருக்க இன்னொரு முக்கியமான விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இந்த மட்டக்களப்பு மாவட்டம் தென்னருவில் பெற்று பிரதேச சபை தவிசாளர் வந்து ஒரு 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 அதிரடியான விடயத்தை விடயத்தை செஞ்சிருக்கிறார். அது நேற்றைய தினம் சமூக வலைத்தளங்களெல்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க ஒரு காணொலி. அந்த காணொலி பரபரப்பாக இருந்தது. என்னென்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஒரு சிக்கன கடன் அல்லது நுண்கடன் கொடுக்குற ஒரு லீசிங் கம்பெனி என்று வச்சுக்கொள்வோம். அந்த லீசிங் கம்பெனி வந்து மக்களிட்ட இருந்து தவறான முறையில் வட்டிகளை அறவிட்டு கொண்டிருக்கின்றது. கிட்டத்தட்ட நூற்றுக்கு நூற்று அந்த வட்டி வீதம் வருடத்துக்கு வந்து பன்னெண்டு வீதம் என்று அறவிடப்பட்ட அந்த வட்டி வீதத்தையும் விட அதிகமான வட்டிகளை அறவிட்டு கொண்டிருக்கு. இதால் பலர் தற்கொலை செய்து கொண்டிருக்கின்றார்கள் என்கிறபடி தெரிய வந்து உடனடியாக இந்த வட்டி வீதத்தை குறைக்கணும் என்று சொல்லப்பட்டிருந்தது. அவரே ஒரு மீட்டிங்கில் வந்து இந்த விஷயத்தை சொல்லியிருந்தார். ஆனால் அது சரியான நடவடிக்கை எடுக்கப்படாதால நேரடியாக அவரே சென்று அந்த இடம் மூடப்பட்டிருக்கின்றது.
எடுங்க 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 வா எடுங்க.
அப்ளிகேஷன் வந்துட்டு
அப்படி தான் கொண்டு தாங்க. அஞ்சு கூட்டி ஆச்சு, ஒரு ஆறாவது நாளை தந்து கொண்டு இதை போட்டுங்க. ஸ்டே ஒன்றும் செய்யல. வாங்க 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 வாங்க.
அப்ளை பண்ணிட்டு
ஒரு லைசன்ஸ் வந்துட்டா?
பிரதேச சபையில் அப்ளை பண்ணி
ஓ ரேட் லைசன்ஸ் இருக்குதா? லைசன்ஸ் எல்லாம் வந்துட்டா இல்லை?
பிரதேச சபையில் அப்ளை பண்ணுங்க.
துண்டு தாங்க.
நீங்க கொண்டு
அப்ளிகேஷன் கொண்டு போனேன். நம்ம கம்பெனியில்
ஆ கடிதம் வந்து
எடுங்க கடிது அங்க
முதல் இந்த மாதிரி
ஒன்றும் இல்லை. இருநூறு வீதம் இங்கே, இருநூறு வீதம் வட்டி சனங்கள் எல்லாம்.
ஜூனியர்.
இன்றைக்கு தான் இந்த லெட்டர் வந்து சிஓ சைன் இதுதான் கொஞ்சம் பெண்டிங் இருக்குது.
ஆ
மொத்த டாக்குமெண்ட் எல்லாம் ஓ இன்னைக்கு பாருங்க கொடுக்க வர
ஓகே, நாளை தானே வாரேன். சரி, நாளை கொண்டு வாங்க. இன்னைக்கு கொண்டு வாங்க.
இது கொடுத்த அப்ளிகேஷன் தந்தவங்க அதை ரிக்வஸ்ட் பண்ணி எடுத்துருக்கு.
ஓகே, இப்போ இப்போ வந்தீங்க உங்களோட இதுல இருந்து.
இப்போ தான் வந்துருக்கு.
சரி, நீங்கள் எனக்கு நாளை தாங்க.
ஓகே
சரி, ரேட்டில் நீங்கள் கொண்டு வாங்க. இப்போ இந்த இப்போ இப்போ போட்டு கொடுப்பா.
ஓகே, இது இப்போ இப்போ தான் வந்தது.
சரி, எனக்கு காலையில் எனக்கு எல்லாம் ஒன்று தானே சட்டம்.
ஓ சரி சரி.
இலங்கையில் முழு பேரும் ஒரே சட்டம் தான்.
சரி, இந்த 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 லெட்டரும் இது இந்த லெட்டர் உங்களுக்கு வந்தது.
இப்பயே போட்டுக்கோ. ரெண்டு நிமிஷம் டைம் தருவேன். நீங்கள் எடுத்துட்டு அங்கே பிரேஸ் வாங்க. சரி சரி சரி, அதை நான் தரேன்.
ஓகே.
இதை இந்த ரேட் லைசன்ஸ் தாமா கத்த நேனியா? ரேட் லைசன்ஸ் கத்தத இல்லை, கம்பெனி லைசன்ஸ் තියෙනවා.
பிரதேச சபை கம்பெனி லைசன்ஸ் තියෙනවා. ප්‍රදේශ ප්‍රදේශ ඔව් ඒරියා ලයිසන් ඒක තමයි ඒක තමයි රික්වෙස්ට් කරන්නේ.
අපි ඒරියා ලයිසන් ගත්ත බිස්නස් රෙජිස්ට්‍රේෂන් තාම ගත්තේ නෑනේ. හරි හරි வாங்க போட்டுங்க, வாங்க, உடனடியாக போட்டுங்க.
හරි හරි සි අහලා එන්න.
சரி சரி, நான் நான் வாங்க. அதான் அதான் நான் ஒன்றும் செய்யாது. இல்லை, நாளைக்கு எடுத்து கொடுத்துருங்க. நாளைக்கு எடுங்க வாங்க.
ලයිසන් එක හෙට කරන්න පුළුවන් පස්සම් කරගන්න බෑ ඔය
රේට් ලයිසන් ගත්තේ නැතුව මේ ඔක්කොම කම්පැනි එක ආවා. ඔක්කොම මම ඇප්ලයි කරනවා, කෙලින්ම මම දෙන්නම්. ලයිසන් නැතුව මෙතන දාන්න බෑනේ. ආ ඔව් හරි. තාම ආව නෑනේ. දැන් තමයි බ්‍රාන්ච් එක ආවිලා තියෙන්නේ. කමන්නේ හෙට තමයි ඇප්ලයි කරන්න පුළුවන්. දැන් කරන්න පුළුවන්ද?
මම පුළුවන් දැන් කරන්න.
දැන් කරන්න පුළුවන්. හරි. හරි. අද වාන්න හෙට හරි හරි. අද වාන්න හෙට රේට් ලයිසන් එක ගන්න පස්සේ ඔයා ඉන්නේ. ඔක්කොමට ලංකාවේ ඔක්කොමට එක නීතියයි. හරි. නාව මේක
எனக்கு தெரியும், அதான் கேட்டேன் நான்.
மற்றது பேங்க் வந்து கூப்பிட்டு காய்ச்சது ஓகே.
இப்ப இந்த நிமிஷத்தை உங்களுக்கு லைசன்ஸ் தானே, இந்த நிமிஷத்துல கூட்டுங்க. இப்ப கூட்டணும்.
ஆ, இதை போடு. இதை போடு. எந்த சட்டத்திட்டங்களுக்கு அமைவாக நீங்க என்னென்ன தருவீங்களோ முழு பேரும் லைசன்ஸ். இந்த ஒவ்வொரு நாளும் உங்களுக்கு தெரியும் தானே, நம்மளோட மக்கள் படுற பாடு தெரியும் தானே உங்களுக்கு. எந்த இருபத்தி நாலு வீதம் மாதம் ரெண்டா ரெண்டு வீதம் மட்டும் நான் முழு பேரும் லைசன்ஸ் கொடுப்பேன். எனக்கு இதுல யாரு யாரு தலையிட்டாலும் சரி. ஆனா இது பாருங்க, நாலாயிரத்தி நானூறு எத்தனை நாளைக்கு ரெண்டு வீதம் அளவு போய் பதினஞ்சு நாளைக்கு ஒருக்கா நாலாயிரத்தி நானூறு.
பதினஞ்சு நாள்.
எத்தனை தரம் அடுக்கு?
இருபத்தி இருபத்தி நாலு.
ஆ இருபத்தி நாலு
இருபத்தி நாலு வந்து ரெண்டாயிரத்தி நானூறுரூவா வந்தா இருபத்தி பதி பன்னெண்டு.
நாலு எத்தனை தரம் அடுக்கு?
ஆறு மாதத்துக்கு ஆறு மாதத்துக்கு பன்னெண்டு தடவை
ஆறு மாதத்துக்கு ஒருக்கா
பன்னெண்டு.
சரி, கணக்கு சரி.
பன்னெண்டு இருபத்தி நாலு வருது.
பன்னெண்டு.
ஆ பன்னெண்டு
பன்னெண்டு.
மாதத்துல ரெண்டு தடவை.
மாதம்.
ஆறு மாதத்துக்கு பன்னெண்டு
வருஷத்துக்கு ஆறு மாதம் தானே? ஆறு மாதம் வருஷத்துக்கு ம் அறுபது வீதம்.
நூ நூற்றி இருபது வீதம் இல்லை நல்லா பாருங்க. வருஷத்துக்கு நூற்றி இருபது வீதம் தான் இருக்குது பாருங்க. வருஷத்துக்கு நூற்றி இருபதுண்டா ஒரு மாதம் பாருங்களேன் பத்து வீதம்,
ஆறு மாதம் ஆறு மாதத்தோட இது முடியறது தானே?
நூற்றி இருபது வீதம். நாங்கள் இருபத்தி நாலு வீதம் சொல்லுவோம். லைசன்ஸ் இருக்கா? அப்படி பண்ணீங்களா?
வந்த நான் உங்களுக்கு பார்த்தேன்.
ஓ எடுக்கிறது தானே.
பார்த்தேன்.
இந்த ரேட் எல்லாம் ஓகேன்னு சொன்னால் இருபத்தி நாலு வீதம் ஓகேன்னா எல்லாம் தராங்க. உங்களுக்கு மட்டும் இல்லை, எந்த ஏரியாவில் இருக்கிற முழு பேருக்கு இதான் சட்டம். சரியா? ஆனால் உங்களோட தொழில் ஒன்றும் பாதிக்காது. அதுக்கு உங்களோட உங்களோட தொழில் ஒன்றும் பாதிக்காம தான் நான் காய்ச்சி போட்டும். எனக்கு அங்கே உங்களோட மத்திய வங்கியில இருந்து ஆளுநர் சைன் பண்ணி எனக்கு கடிதம் வந்து முந்தின நாள் அதான் சரி.
இஷ்யூ இஷ்யூ பண்ணுவீங்க தானே? என்ன
நான் பண்ண ஒரு கதையும் இல்லை.
இஷ்யூ பண்ணுவீங்க தானே?
இப்போ இப்போ நாளைக்கு பண்ணுவேன், காலையில் இதை எடுத்துவாங்க, பதிவாங்க.
பதிவு
இப்போ போட்டுங்க, இப்போ போட்டுங்க போட்டுங்க. நீங்கள் என்ன ஆள் க்ளோஸ் பண்ணிட்டு லைசன்ஸுக்கு தான்.
இல்லை.
இப்போ நான் க்ளோஸ் பண்ணிட்டு போட்டோம், நான் எல்லாரும் வரேன். சரி, இப்போ இப்போ க்ளோஸ் பண்ண
என்ன சத்தம் என்ன?
ஏன் போட் வைக்கல?
சரி.
ஒன்றும் யோசிக்கும், ஒன்றும் யோசிக்கும்.
என்ன பண்றீங்களா?
எனக்கு வாக்களித்த என்னுடைய மன்மத நெறி பற்று மக்களுக்கு ஒரு சிறந்த நாளாகவும் எனக்கு ஒரு நிம்மதியான நாளாகவும் இருக்கிறது. உங்களுக்கு தெரியும், இந்த நுண்கடன் என்ற நாங்கள் முப்பது வருட போராட்டத்தில் எல்லாத்தையும் இழந்து நடு ஒரு நற்கதியில் கிடக்கிற டைமில் இப்பொழுது இந்த நுண்கடன் என்ற ஒரு பாரிய ஒரு ஒரு ஆயுதம் எங்களை ஒவ்வொரு கொஞ்சம் ஒவ்வொரு நாளும் நூற்றி இருபது நூற்றி முப்பது இருநூறு வீதமாக வட்டி, அவங்களோட வட்டி இருநூறு வீத வட்டிகளாக கொடுத்து கொடுத்து ஒவ்வொரு நாளும் நாளாந்த வட்டிகளை கொடுத்து எங்களோட மக்களை துன்புறுத்துகிறார்கள். அதுக்காக முத முதலாக என்னுடைய முதல் கட்டமாக என்னுடைய மன்மத நெறி பற்றியில் இருக்கிற நுண்கடன் நிறுவனங்களை எங்கள்கிட்ட லைசன்ஸ் எடுக்காத, அதாவது ரேட் லைசன்ஸ் வியாபார சான்று எடுக்காத நுண்கடன் நிறுவனங்களை இன்றைய இன்றைய நாள் அனைத்தையும் பூட்டியிருக்கிறோம். நாளைய தினம் நாளை இன்னொரு இரண்டு மூன்று நாலு நாட்களுக்குள் நாங்கள் எங்களால் கொடுக்கப்பட்ட இந்த இலங்கை அரசாங்கம் மத்திய வங்கியினால் நிறுவப்பட்ட பதினெட்டு வீதம் ஆகக்கூடியது பதினெட்டு வீத வட்டி, அவங்க அதுக்கு வருடாந்த வட்டி பதினெட்டு வீதம். நாங்கள் உண்மையாக பிரதேச சபையின் ஏகமனதாக முடிவெடுத்தது இருபத்தி நாலு வீதம், வருடத்துக்கு இருபத்தி நாலு வீதமும் ஒரு மாதத்துக்கு இரண்டு வீதம் அளவில் தான் அவங்க வட்டியை இனி நுண்கடன் என்னுடைய மக்களுக்கு நுண்கடனை கொடுக்கணும். அதுவும் ஒவ்வொரு வீடு வீட்லேயும் கிழமை லோனுன்றதே இல்லை, மாதாந்தம் மட்டும் லோனை கொடுக்கணும். அதுவும் லோன் நாங்கள் கொடுக்கணும்னு சொல்லல, லோன் கொடுக்குற விதிமுறைகள் இந்த இலங்கை சட்ட திட்டங்களுக்கு அமைய கிழமை லோன் இல்லை, நாளாந்த லோன் இல்லை. வீடுகளில் இரவையில் போய் இந்த குழுவை கூப்பிட்டு குழு குழு குழுவாக குழு லோன்கள் ஒன்றுமே இல்லை. என்னுடைய மக்களுக்கு சிறந்த சிறந்த நிவாரணம் உடனடியாக லோனை கொடுக்க கொடுக்கணும். எங்களோட மக்கள் இந்த அனைத்து இந்த உண்ணி நாயிலிருந்து உண்ணி ரத்தத்தை உருவுற மாதிரி எங்களோட மக்களை ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நாளும் அந்த வட்டி வீதத்தை எடுக்கு எடுத்து எங்களோட மக்களை ந தூக்கு. உங்களுக்கு தெரியும், பாரிய எங்களோட மக்கள் மன உளைச்சல் பாரிய அசௌகரியங்களை இல்லை ஈடுபடுறாங்க. அன்றாட கூலி தொழிலாளிகள் எல்லாம் உங்களுக்கு தெரியும், எங்களோட பெரிய எல்லாத்துலாம் ஒரு ஆறு மாத கை குழந்தை கூட அவர் தாய் தாய் கை குழந்தைய மறந்து தன்னுடைய இந்த லோன் பிரச்சனையால் மன உளைச்சலால் தூக்கு போட்டு இறந்த சம்பவம் எங்கள் எல்லா ஊரில் எங்களோட மன்மத நெறிப்பள்ளியில் கிட்டத்தட்ட இருபத்தி ரெண்டு பேர் மரணம் அடைஞ்சிருக்காங்க. வெளிநாட்டிலே கணவர் மறைஞ்ச உழைச்சி உழைச்சி அனுப்புகிற காசு ஒன்றுமே இல்லை. இந்த லோன் நாளாந்த வட்டி இந்த வீதத்தை உடனடியாக நித்தாட்ட வேண்டும். இதில் யார் எதிர்த்தாலும் சரி, என்ன பிரச்சனை வந்தாலும் நான் எடுத்த இந்த திட்டம் நிறைவேற்றின பின்பு தான் என்னுடைய என்னுடைய இந்த அரசியல் பயணம் முடிந்தாலும் சரி, இதில் என் உயிருக்கு என்ன பிரச்சனை வந்தாலும் ஏற்கனவே இந்த நுண்கடன் என்ற ஒரு இந்த சப்ஜெக்டை கையில் எடுத்ததுக்கு எனக்கு பாரிய பிரச்சனைகள் வந்தது. நான் எதுக்குமே அடிப்பணிய போவதில்லை. இன்று தொடக்க ஆரம்பம். என்னுடைய பிரதேச சபையினால் எடுக்கப்பட்ட இப்போ லைசன் எடுக்கப்பட்ட நிறுவனங்களாக இருந்தாலும் இருபத்தி நாலு வீதம் மாதாந்தம் மாதாந்த தான் வட்டி கொடுக்கலாம். இரண்டு வீதம் ஒரு வருடத்துக்கு இருபத்தி நாலு வீதம் மாதாந்த ஒரு லட்சத்துக்கு இரண்டாயிரம் தான் மாதத்துக்கு வட்டி. அப்படி ஓமன்று சொன்ன அந்த நிறுவனங்கள் நான் ஏற்கனவே ஏற்கனவே வழங்கப்பட்ட அவங்களுக்கு லைசன்ஸ் அவ்வளவும் அவங்களோட வியாபார சான்றிதழ் அவ்வளோ டெம்பர் ஏழு நாட்கள் தான் அவங்களுக்கு டைம் கொடுத்தேன். நான் எனக்கு நேற்றைய தினம் நேற்றைய முன்தினம் எங்களுடைய இலங்கை மத்திய வங்கி ஆளுநரால் அவர் கையொப்பமிட்டு எங்களுக்கு ஒரு கடிதம் ஒன்று அனுப்பப்பட்டிருந்தது. அந்த கடிதத்துக்கு அவர் கேட்டதுக்கு இணங்க அவர் இன்னொரு குறைந்தது எங்களுடைய ஆவணங்கள் கொஞ்சம் திரட்டி அனுப்ப சொல்லியிருக்கிறார். அதையும் அனுப்பிட்டு இப்போ கொடுக்கப்பட்ட இப்போ மேல் மிச்சமாக இருக்கிற எந்த நிறுவனமாக இருந்தாலும் இரண்டு வீதத்தை தாண்டி யார் எடுத்தாலும் எங்களுடைய பயணம் இது தொடரும். இது எந்த எதிர்ப்பு வந்தாலும் உண்மையிலே இந்த அரசாங்கம் உண்மையாக இப்போ வந்த புது அரசாங்கம் சொல்லுது, நாங்கள் ஊழல் ஒழிப்போம், இந்த மக்களுக்கு நல்ல நன்மை செய்வோம். இந்த அரசாங்கம் இந்த கௌரவ ஜனாதிபதி ஒன்றை மட்டும் கருத்தில் கொள்ளணும். இந்த ஊழல் ஒழிக்கிறது, ஜனநாயகத்தை காப்பாற்றுறது எல்லாம் உண்டு, எல்லாம் சரி. ஆனால் இதை எல்லாத்தையும் ஊழல் ஒழிச்சு ஜனநாயகத்தை காப்பாற்றுறதுக்கு இடையில மக்கள் இருக்கணும். இந்த லோனுன்ற ஒரு மாயையை கொண்டு வந்து எங்களுடைய போராட்டத்தில் அழிந்த மக்களோட கூடுதலான மக்கள் இந்த லோனால் அழிவடைய செய்கிறாரு. இந்த இந்த நாட்டு கௌரவ ஜனாதிபதி எல்லாத்துலேயும் கவனம் செலுத்துகிற மாதிரி இந்த நுண்கடன் இது இந்த
உண்மையிலேயே இப்படி சில விஷயங்கள் செய்கிறது வந்து நல்ல விடயமாக பார்க்கப்பட்டாலும் கூட முன்னைய காலகட்டங்களில் ஏன் இந்த விடயங்கள் அமைதியாக இருந்தன என்ற கேள்வி எழுகின்றது. உடனடியாக அந்த முன் குறிப்பிட்ட தற்கொலை முதலாவது தற்கொலை சம்பவம் நடைபெற்ற உடனே இதற்கான அதிரடி நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கணும், ஏன் எடுக்கப்படலை என்றதும் ஒரு பெரிய கேள்விதான். சரி, இது இவ்வாறு கேட்க நாமல் ராஜபக்ச சம்பந்தமான ஒரு முக்கியமான விஷயம். அண்மையில் நாமல் ராஜபக்ச நேற்றைய காணொலியில் நாமல் ராஜபக்சனுடைய சில சொத்து விவரங்களை நாங்கள் வெளியிட்டாங்க. அதில் இந்த தங்க நாய்கள் சம்பந்தப்பட்ட விஷயம், நாமல் ராஜபக்ச மட்டுமில்லை ஆளுங்கட்சியினுடைய சொத்து விவரங்கள் அவர்கள் இந்த ஊழல் ஒழிப்பு அணியினர் கொடுத்த சொத்து விவரங்கள் சம்பந்தமாக வெளியிட்டிருந்தோம். இது அனைவரும் இந்த ஊழல் ஒழிப்புக்கு வந்து ஒரு ஆதரவு தெரிவிக்கும் முகமாக அல்லது வெளிச்சேர்க்கும் முகமாக தங்களுடைய சொத்து விவரங்களை அங்கே கொடுக்கணும் என்று பேசப்பட்டிருந்தது. இது பெரிய பேசுபொருளாக மாறியிருந்த இந்த சூழ்நிலையில் நாமல் ராஜபக்ச கொடுத்த சொத்து விவரங்கள் போலியானவை என்கின்ற விமர்சனம் முன்வைக்கப்பட்டிருந்தது. ஆகவே இது சம்பந்தமாக அண்மையில் அமைச்சர் சந்திரசேகரம் அவர்கள்ட்ட கேட்ட பொழுது அப்படி இருந்தால் உடனடியாக நடவடிக்கை எடுக்கப்படும், அதாவது நாமல் ராஜபக்ச அவர்கள் கொடுத்த சொத்து விவரங்கள் போலியானதாக இருந்தால் உடனடியாக நாமல் ராஜபக்ச மேலே நடவடிக்கை எடுக்கப்படும் என்று அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் அவர்கள் சொல்லியிருக்கிறார். தொடர்ந்துமே இந்த அரசாங்கம், தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் மஹிந்த ராஜபக்சவின் பால் தன்னுடைய பார்வையை திருப்பி இருக்கின்றது. உண்மையிலேயே ஊழலில் ஆரம்பித்து போர்க்குற்றத்தில் முடித்தால் தமிழ் மக்களுடைய தீர்வு திட்டங்கள் சம்பந்தமான விடயங்களில் அவர்களுடைய அணுகுமுறை சரியாக இருக்கும் என்று சொல்லலாம். ஆனால் அவர்கள் எந்த பாதையை தேர்ந்தெடுக்க போன்றார்கள் என்று இன்னும் தெரியவில்லை. பொறுத்திருந்து பார்க்கலாம் இது தொடர்பாக என்ன விடயங்கள் நடக்கப் போகின்றன என்பதை. தொடர்ந்தும் Jaffna Podiyan சேனலோட இணைஞ்சிருங்கோ. இப்படியான தகவல்களை தெரிந்து கொள்வதற்காக நன்றி, வணக்கம்.